சமீபத்தில் காங்கிரசினுடைய ஐவர் குழு முதல்வர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து கூட்டணி தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாங்க சார். பொதுவாக எலெக்ஷன் அப்படின்னு வரும்பொழுது இந்த எலெக்ஷனுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த எத்தனை சீட்டுகள் இந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தை நடத்தப்படும். முன்னாடி டிசம்பர்லேயே வந்து இந்த ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியிருக்காங்க. இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது சார்?
இது வந்து திமுக கூட்டணியை உறுதிப்படுத்திக்கிட்டு கடைசியில் விஜய்க்கு எதுவுமே ஆப்ஷன் இல்லைன்னா விஜயை திமுக கூட்டணிக்குள்ள கொள்கை எதிரி பாஜகவை எதிர்க்கிறதுக்கு நீங்கள் வாங்கன்னு சொல்றதுக்காக நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருப்போம். விஜயை வந்து நீங்கள் இப்போ கொள்கை எதிரியை எதிர்த்து களமாடுங்க, பாண்டிச்சேரியில் கொஞ்சம் சீட்டு தாரோம், தமிழ்நாட்டில் கொஞ்சம் சீட்டு தாரோம், பலம் நிரூபிக்காத உங்களுக்கு இது போதுங்கிற மாதிரிப்பட்ட ஒரு வீகத்தை ராகுல் காந்தியும் ஸ்டாலினும் பேசி நடக்கிற மாதிரி கூட எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. நம்ப மாட்டான் இதை எவனும். விஜய்க்கு கேரவன் வேணா ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு வரலன்னு சீமான் கேட்குறாரு. விஜய் மேலே ஏன் கரூர் இதில் வழக்கு தொடக்கலன்னு சீமான் கேட்குறாரு. விஜய்க்கு ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு ஸ்டாலின்னு சீமான் கேட்குறாரு. அப்போ இதெல்லாம் வந்து விஜய் பைக்காண்டான், நாளைக்கு அவர் வேற எதுவுமே அவர் கடைவிரித்தேன் கொள்வார் இல்லைன்னு எதுவும் கிடைக்கலன்னா நம்ம கூட்டணி கூட வந்துருவாருன்னு.
இல்லை, நீங்கள் அடுத்த எலெக்ஷன் நடக்க போகிறது இப்போவே சொல்கிறீங்களா சார், இந்த எலெக்ஷன் நடக்கும்ட்டு?
ஸ்டாலின் அந்த இது நடக்குது நடக்காதுங்கிற வேற, ஸ்டாலின் நடந்தா ஏத்துக்கிட தயாருன்னு விஜயை வந்து அவர் விஜய் கத்துனாலும் சின்ன குழந்தைகள் யூரின் பாஸ் பண்ணா பிள்ளை பிஸ்கட் சாப்பிடுமான்னு பிஸ்கட் கொடுத்துட்டு இருக்காரு விஜய்க்கு.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.